நண்பர்களே, வாழ்க்கை ஒரு பெரிய பள்ளி மாதிரி. இதுல நமக்கு நல்ல ஆசிரியர்களும் இருக்காங்க, கெட்ட ஆசிரியர்களும் இருக்கிறாங்க. சிலர் நம்மை தூக்கி நிறுத்துவாங்க, சிலர் நம்மை கீழே தள்ள முயற்சிப்பாங்க. ஆனா முக்கியமானது என்ன தெரியுமா? நாம எவரோடு பழகுகிறோம், எவரை நம்புகிறோம் என்பதுதான். இறைவன் படைப்பில் எல்லா தன்மைகளும் கலந்திருக்கும். நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு, அறிவாளிகளும் உண்டு, அறிவிலிகளும் உண்டு. பறவைகள் போலவே மனிதர்களும் பலவிதம், ஒவ்வொருவரும் ஒரு விதம். ஆனால் அந்த பலவிதங்களில் சில வகையான நபர்களிடம் நம்ம வாழ்க்கையே பாதிக்கப்படக்கூடும். அவர்களிடம் எச்சரிக்கையாய் இருக்கணும். இன்று அப்படிப்பட்ட 4 வகை நபர்கள் பற்றி பேசப்போகிறோம். முதல், நம்மை ஏமாற்றும் நபர்கள். இவர்கள்தான் உலகத்தில் அதிகம் காணப்படும் வகை. முகத்தில் புன்னகை, வாயில் இனிமையான வார்த்தைகள். உங்க நலன்தான் என் நலன் என்று பேசுவார்கள். ஆனால் உள்ளே வித்தியாசமான நோக்கம். நீங்க ஒரு நல்ல மனசுக்காரர். உங்க நண்பன் வந்து சொல்றான், தம்பி எனக்கு சிறிய உதவி வேணும், அடுத்த வாரம் திருப்பி தர்றேன். நீங்க நம்பிக்கையோட பணம் கொடுப்பீங்க. ஆனா ஒரு வாரம்தான் இல்ல, ஒரு மாதமாவது அவனை தேடி அலைந்தாகணும். இறுதியில் அந்த பணமும் போகும், நம்பிக்கையும் போகும். இதுதான் ஏமாற்றும் நபர்களின் குணம். அவர்கள் எப்போதும் மற்றவர்களின் நல்ல மனதை பயன்படுத்திக் கொள்வார்கள். ஏமாறத் தயாருள்ளவர்களே எப்போதும் ஏமாற்றப்படுவார்கள். அதனால் யாரிடமும் மனம் திறக்கும்போது கவனமாயிருங்கள். நம்பிக்கை வைக்கிறதுக்கு முன் அந்த நபரின் முன்னைய செயல்களை கவனிங்க. இரண்டாம், நம்மை மதிக்காதவர்கள். மரியாதை என்பது ஒவ்வொரு உறவின் அடிப்படையே. நம்ம வயசுக்கே மரியாதை தராதவர்கள், நம்ம குரலை கேட்காதவர்கள், எப்போதும் நம்ம கருத்தை எள்ளி பார்க்கிறவர்கள், இவங்கதான் இக்கட்டுக்கு வரும். ஒரு குடும்ப கூட்டத்துல நீங்க ஒரு நல்ல ஆலோசனை சொல்றீங்க. உடனே யாரோ சொல்றாங்க, அது என்ன பெரிய அறிவா சொல்றீங்க, இதுக்கு நாம கேட்கணுமா? அந்த ஒரு வார்த்தை நம்ம மனசை புண்படுத்தும். இப்படி நம்ம மதிப்பை குறைக்கும் இடத்தில் தங்கினால் நாமே நம்ம மரியாதையை இழந்து விடுவோம். மரியாதை இல்லாத இடத்திலிருந்து விலகுவதுதான் நம்மை காப்பாற்றும் மிகச் சரியான வழி. மூன்றாம், நம்மோட உழைப்பையும் பணத்தையும் சுரண்டுபவர்கள். இவங்கதான் மிக ஆபத்தானவர்கள். ஆரம்பத்தில் நல்ல நண்பர் மாதிரி பழகுவார்கள். உங்க உழைப்புக்கு எப்பவும் நான் வேல்யூ தர்றேன் என்று சொல்லுவார்கள். ஆனால் உள்ளே நோக்கம் நம்ம உழைப்பையும் பணத்தையும் தங்களுக்கு பயன்பட செய்வது. ஒரு ஆபீஸ்ல உங்க கம்பளீடான ப்ராஜெக்டை உங்க டீம் மெம்பர் ஒன்னு குவைட்லி காப்பி பண்ணிட்டு மேலாளரிடம்தானே செய்தது போல காட்டுறான். நம்ம உழைப்பு போயிடும், கிரெடிட் அவனிடம் போயிடும். அதே போல ஒரு ரிலேட்டிவ் வந்து எப்பவும் பணம் பாரோ பண்ணுவான்.
இது லாஸ்ட் டைம் என்று சொல்லுவான். ஆனா அடுத்த மாதமே மீண்டும் வருவான். இதைத்தான் குள்ளநரித்தனம் சொல்வாங்க. உழைப்பையும் பணத்தையும் சுரண்டும் நபர்களிடம் இருந்து விலகினால்தான் நம்ம நிம்மதி காக்கப்படும். நான்காம், நம்மை ஏளனம் செய்பவர்கள் மற்றும் துரோகம் செய்பவர்கள். இதுதான் மிக மோசமான வகை. நம்ம முகத்துக்கு ஒன்றும் பின்னால் ஒன்றும் பேசுவார்கள். நம்ம குறைகளை வைத்து நையாண்டி செய்வார்கள். அதிலும் மோசமா நம்மோட முன்னேற்றத்தை கெடுக்கவே முயல்வார்கள். உங்க நண்பன் முன்னாலு உங்க பிளான்க்கு சூப்பர்டா, இது உங்க ஃபியூச்சரை மாற்றும் என்று சொல்றான். ஆனா பின்னால அவன் மற்றவர்களிடம் அது அவனால எப்போவும் முடியாது, அவன் தோல்வி அடைவான் என்று பேசுவான். இப்படிப்பட்டவர்கள்தான் துரோகம் செய்பவர்கள். நம்பினால் நம்ம வாழ்க்கையே பாதிக்கக்கூடியவர்கள். இவர்களை அடையாளம் கண்டவுடன் தூரம் விட்டு நடப்பதே நம்ம பாதுகாப்பு. நண்பர்களே, இந்த 4 வகை நபர்களை அடையாளம் கண்டு விலகினால், 1. நம்மை ஏமாற்றுபவர்களிடம் நம்மை காப்போம். இரண்டாம், நம்மை மதிக்காத இடத்திலிருந்து விலகினால் நம்ம மரியாதையை காப்போம். மூன்றாம், நம்ம உழைப்பையும் பணத்தையும் சுரண்டுபவர்களிடமிருந்து தப்பினால் நம்ம நிம்மதி காப்போம். நான்காம், நம்மை ஏளனம் செய்பவர்களையும் துரோகிகளையும் விட்டு விலகினால் நம்ம எதிர்காலத்தை காப்போம். மொத்தத்தில் வாழ்க்கையில் எச்சரிக்கையா நடப்பதுதான் மிகச்சிறந்த அறிவு. நண்பர்களே, இந்த 4 வகையான நபர்கள் உங்க வாழ்க்கையிலும் இருந்தார்களா? இருந்தா உங்க அனுபவத்தை காமெண்ட்ல பகிரங்க. அது மற்றவருக்கும் எச்சரிக்கையாயிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் வாழ்க்கை உண்மை, புத்திசாலித்தனமான மோட்டிவேஷனல் கதைகள் தெரிஞ்சிக்க புத்தர் கிரியேஷனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. All the best.